வேங்கை வயல் விவகாரம் பறையர் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு உருவாக்குற சூழல் இருக்கிறனால தற்போது பறையர்களை சரி கட்டுறதுக்காக பறையர் மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து அப்படிங்கிற ஒரு அரசாணையை தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. இது வந்து வேங்கை வயல் பிரச்சனால பறையர்கள் நிறைய அதிருப்தியில் இருக்காங்க, அதனால் அதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களே மூன்று பேர் குற்றவாளிகளாக சொன்னாங்கன்னா அந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி எழுந்திருக்கு. அதை சரி கட்டுக்கு வேறு வழி இல்லை. அதே நேரத்தில் பறையர் அமைப்புகள்லாம் என்ன செஞ்சுறாங்கன்னா ஆலோசனை கூட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நிறைய புதிய நிறைய அமைப்புலாம் நிறைய பறையர் அமைப்பு களத்தில் வந்துட்டாங்க. இது தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கும். அதனால் அவங்க சரி கட்ட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா திமுகலேருந்து உணர்வுள்ள பறையர்கள் சிலர் வெளியேறிக்காங்க. அங்கே பறையர்கள் பாதுகாப்பு இல்லை, முக்கியமாக தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை, மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஒருத்தர் வச்சு வெளியிருக்காரு. இதுவும் மீடியாக்களில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பறையர் ஓட்டு வங்கி திமுக இல்லைன்னா திமுக ஆட்சி வந்துருக்க முடியாது அப்படி சூழல் ஒன்று வெளிப்படையாக பேசப்பட்ட சூழலில் இப்படி முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு சர்ச்சையாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு வலையர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஆனால் அந்த பிரச்சனை அவர் சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு பறையர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிற நேரத்தில் இல்லை அவரை கண்ட அவருக்கு எனக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை, அவருக்கு இதில் தொடர்புபடுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை கே கே செல்வகுமார் நடத்திருக்காரு முத்தரையர் சமுதாயத்திலேருந்து. அதனால் அவங்கள சரி கட்டுறது கூட சமயத்தில் பெரும்புடுவூர் முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவித்து முதல்வர் அவங்கள சரி கட்டுறதுக்கும் ஒரு பக்கம் முயற்சி செஞ்சுட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுபோல் சாதிய இயக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான பிரச்சனைகள் கையாளப்படாமல், உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமல் இன்றைக்கு கூட வேங்கை வயல் மத்தியில் ஒரு ஊடகம் சரி பொதுமக்களும் சரி வேங்கை வயல் குறித்து ஒரு கரும்புள்ளி தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை சரி கட்டுறதுக்கு ரெண்டு சமுதாயத்தையும் அவர் அனுசரித்து போகணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் நம்மளோட கோரிக்கை என்னென்னா வேங்கை வயல் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். அதே இரண்டு சமுதாயத்தையும் நல்லிணக்கமாக வாழ உறுதி செய்யணும். அதே நேரத்தில் இரண்டு சமுதாயத்துக்கும் தான் நல்லவர் போல் அப்படின்னு காட்டிக்கொள்றதுக்கு முதல்ல முயற்சி செஞ்சால் இது காலப்போக்கில் மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாகும். அதான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.